ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன ஒரு சேஞ்சினால் பார்த்தீங்க அப்படின்னா virat kohli வந்து மொத்த கேமையுமே வந்து மாற்றிருக்காரு. இந்தியாவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இடையான முதல் டெஸ்ட் மேட்ச்சு ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இந்தியா ஓரளவுக்கு வந்து சுமாராக ஆடி 245 ரன் எடுத்து ஆல் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. அடுத்து ஆடிட்டு இருக்கக்கூடிய சவுத் ஆஃப்ரிக்கா ஓரளவுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் வந்து ஆடி வந்துட்டு இருக்காங்க. சவுத் ஆஃப்ரிக்கா அணியில் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்ராம் வந்து 5 ரனில் வந்து அவுட் ஆகிருப்பார். அவர் அவுட் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா டோனியும் சரி டீன் எல்கரும் சரி ரெண்டு பேரும் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த பார்ட்னர்ஷிப்பை வந்து பிரேக் பண்ண முடியாமல் நம்ம பவுலர்ஸ் வந்து திணறி வந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் தான் வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு பிளாக் மேஜிக் மாதிரி வந்து KOHLI ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருப்பார். பெயில்ஸை வந்து மாற்றி வச்சிருப்பார். ஸோ இந்த மாதிரி அவர் வந்து பண்ணுறது வந்து பார்க்குறதுக்கு வந்து சின்ன பிள்ளைத்தனமாக இருந்தாலுமே கூட அவர் இந்த மாதிரி பண்ணி அடுத்த ஒரு ரெண்டாவது பந்திலே பார்த்தீங்கன்னா பும்ரா ஓவரில் வந்து டோனி வந்து அவுட் ஆகிருப்பார். அதே மாதிரி அடுத்த பேட்ஸ்மேனான கீகன் பீட்டர்சன் அவரும் வந்து 2 ரனில் பார்த்தீங்கன்னா பும்ரா ஓவரில் வந்து போல்ட் ஆகிருப்பார். அப்போ வந்து எப்போல்லாம் விக்கெட் விடாமல் எதிரணி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்னர்ஷிப்பை வந்து பில்ட் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் virat kohli இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாரு. அது வந்து வேடிக்கையாக இருந்தாலுமே கூட அது வந்து ஒர்க் அவுட் ஆகுது. KOHLI அப்படி பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து 2 விக்கெட் வந்து காலியாகிருக்கும். நன்றி.